இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ ஒரு Rose செடியில் எப்படி பஞ்சஸ் பஞ்சஸாக நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு உரமாக என்ன உரம் கொடுக்கலாம், எந்த ஒரு நோய் தாக்காமல் செடியை பாதுகாக்கிறது எப்படி, அதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம், அதுதான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து 7 days rose. இதில் வந்து ஒரு சின்ன ஒரு செடி தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு ஸ்மால் சைஸு பாட்டு, 8 இன்ச்சஸ் பாட்டில் நல்லா சின்ன பாட்டு. அந்த சைஸு பாட்டிலே வந்து நிறைய பட்ஸ் வச்சுருக்கு நான் வளர்க்குற Rose செடியில். அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற Rose செடியிலையுமே நல்லா வந்து இதெல்லாம் வந்து உதிர கண்டிஷன் ஆயிடுச்சு. ஒரு 3-4 நாள் நம்ம இங்கே இல்லை. அப்போது அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பூ பறிக்கலை. ஆனால் பூ வந்து கண்டிப்பாக வந்து என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் பறிச்சிருந்துருக்கணும். பறிக்கிறது தான் வந்து செடிகளுக்கு பெஸ்ட்டு. அப்படி பறிக்காமல் விடும்போது தான் அந்த இலையில வர்ற ஒரு ஃபஸ்ட்டு டிசீசஸ் என்ன அப்படின்னா இந்த இருக்குது பாருங்கள், மஞ்சள் இலைகள் வரும். ஏன் அப்படி வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு Rose செடிக்கு தேவையான ஒரு சத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூ அதிகமாக பூக்கும்போது பூக்கள் அதிகமாக எடுத்துக்கும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இலைகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்காம போகும். அப்போது நம்ம பழைய பூவை வந்து பறிச்சிட்டோம் அப்படின்னா பூவும் நல்லா பெரிய பெரிய பூவாகவும் சூப்பராகவும் வந்து பூக்கும். அதே நேரத்தில் இந்த இலைகள் வந்து மஞ்சளாகிறதும் வந்து தடுக்கப்படும். அப்போது நம்ம வந்து பழைய பூவு இன்னைக்கு பூத்த பூவை இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளேயாவது கண்டிப்பாக பறிச்சிடணும், சரிங்களா? இதில் நான் பறிக்காமல் விட்டதுனால தான் ஒரு சில இந்த பாருங்கள், உங்களுக்கே உங்களுக்கு தெரியும், இந்த இதில் எல்லாத்துலேயுமே அங்கங்கே லைட்டாக அந்த எல்லோ கலரில் இலைகள் இருக்குது. ஆனால் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் பாருங்கள் இந்த Rose செடியில் பாருங்கள், அந்த மாதிரி இலைகள் எந்த ஒரு இதுலேயுமே வந்து எங்கேயுமே எல்லோ கலரில் இலைகளே ஆகலை. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு முந்தா நாள் பூத்த பூவு. ஸோ நான் இன்றைக்கி இப்போ நான் பறிச்சிருவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இன்னும் நல்லா இன்னும் விரியலை பாருங்கள். ஸோ இந்த பூ வந்து நான் இப்போ நாளைக்கு பறிக்க போகிறேன் அப்படின்னா அந்த டைமில் பறிச்சுட்டேன்னா இந்த செடி வந்து அந்த எல்லோ கலரில் இலைகள்ங்கிறது வரவே வராது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்ம வந்து செடிகளை வந்து பாதுகாக்கலாம், சரிங்களா? இன்னொன்று நான் பாருங்கள் எந்த அளவுக்கு பட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். சின்ன ஒரு பாட்டில் தான் இருக்குது. இதில் ஒரு 4 பட்ஸ் இருக்குது, இந்த இடத்துல ஒரு 3 பூ பூத்துருக்கு, இங்கே ஒரு பூ பூத்துருக்கு, இங்கே ஒரு பூ பூத்துருக்கு, இதில் ஒரு பூ பூத்துருக்கு. அப்புறம் பாருங்கள் ஃபுல்லாகவே இதில் இருந்தால் பாருங்கள் 4 பட்ஸ் இருக்குது. இங்கிட்ட ஒரு செடியில் காமிச்சேன், இப்போ இங்கே இருக்க ஒரு செடியில் காமிக்கேன். இதுக்கு உரம் எல்லாமே என்ன போடுறேங்கிறத நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு நான் வீடியோவில் டீட்டெயிலாக காமிக்கிறேன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல், சரிங்களா? இதுலேயும் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும் எல்லோ கலர் லீஃப் வந்திருக்கு. ஸோ இதை வந்து பூ பறிச்சதுக்கப்புறம் இனிமேல் எந்த ஒரு இலையும் எனக்கு எல்லோ கலரில் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன். இதுவுமே 7 days rose தான். இதில் வந்து நல்லா இறக்கி கட் பண்ணி விட்டுட்டேன். நல்லா புஷ்ஷாக நல்லா தழுத்துருக்கு. இனி தளிரில் ஃபுல்லாக பட்ஸ் வரும். இந்த ஃபஸ்ட்டு தளிர் வந்த இடத்துல இது என்ன வந்துருச்சு பாருங்கள், நல்லா பட்ஸ் வந்துருச்சு. இனி ஃபுல்லாக அடுத்த வாரம் பார்க்கும்போது இதில் ஒரு 10 பூ வந்து ஒரே போலே பூக்கிற அளவுக்கு எல்லாத்துலேயுமே நல்லா நுனி தளிர் வந்து இருக்குது. இப்போ பார்க்கலாமா என்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஞ்ச இலைகளை மக்க வச்சு அந்த இடத்துல லைட்டாக வந்து அந்த மக்கிறதுக்காக மாட்டு சாணம், அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு கிடைக்காது அப்படின்னா என்னென்னா பஞ்சகாவியாவது வாங்கி அந்த காஞ்ச இலைகளை என்ன செய்யணும்னா மக்க வைக்கணும். அந்த பஞ்சகாவியை ஊற்றி மக்க வைக்கிற இடத்துல ஒரு 10-15 இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 மண்புழாவாவது இட்டு நம்ம அந்த இடத்துல போட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த இலைகள் வந்து மக்கி உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே மண்புழு உரமாக வந்து கிடைக்கும். அது வந்து நம்ம இப்படி பிடிச்சோம் அப்படின்னா புட்டு பதத்தில் இங்கே பாருங்கள், இப்படி இப்படி இருக்கும், நல்லா கட்டியாக ஒரு மாதிரி மண் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஒரு மண்புழு உரம் வந்து நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கொடுப்பேன். வாரத்துக்கு ஒரு முறை உங்களால் கொடுக்க முடியலன்னா மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கொலக்கட்டை சைஸாவது உங்களுக்கு கொடுங்க. இதை பாருங்கள், நான் கொடுத்துருக்கேன்னா இப்போ இந்த செடிக்கு இந்த மாதிரி நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு செடிகளுக்கும் நம்ம வந்து கொடுக்குறோம். இது வந்து எப்போது நம்ம எப்போனாலும் என்ன ரேஷியோலனாலும் கொடுக்கலாம், ஒன்றுமே செய்யாது. இந்த இலைங்கிறது எப்படி பாருங்க, மண்ணு மாதிரி மக்கி வச்சு அந்த அளவுக்கு மக்கிறதுக்கு காரணம் நம்ம அதில் போடுற அந்த பஞ்சகாவியாவை தெளித்து மக்க வைக்கிறதுனால தான். இது வந்து ஃபஸ்ட்டு உரம், அது கொடுக்கறதுனால தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி பட்ஸ் வருது. செகண்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, இது என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீட்டில் வர்ற கழிவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மக்க வச்சு கருப்பு தங்கம்னு வந்து சொல்லுவோம். ஸோ அது மூலியமாகவும் கொடுக்கலாம். கருப்பு தங்கம் அப்படின்னா இதுவே ஃபுல்லாகவே அப்படியே மண்ணு மாதிரி ஆயிரும். அப்படி ஆகாத பட்சத்தில் நமக்கு அப்படி நம்ம வைக்க தெரியாது அப்படின்னா இதில் என்னென்னலாம் போட்டிருக்கேன்னா வீட்டில் வர எல்லா கழிவும் போட்டிருக்கேன். ஆனால் குக் பண்ணியிருக்கக்கூடாது, எதுவுமே குக் பண்ணியிருக்கக்கூடாது. கருவேப்பிலை கூட குக் பண்ண கருவேப்பிலை இதில் வந்து போட மாட்டோம். மற்றதை மட்டும் போட்டு அதை வந்து எதில் வந்து நம்ம ஊற வைப்போம் அப்படின்னா 4 நாள் ஊற வைப்போம். 4 நாளுங்கிறது எதில் ஊற வைப்போம் அப்படின்னா நம்ம அரிசி கழுகுன தண்ணியும் உளுந்து கழுகுன தண்ணியும், நமக்கு நம்ம வீட்டில் கண்டிப்பாக இட்லிக்கு மாவு அரைப்போம். அந்த கழுகுன தண்ணியை நான் இந்த பக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த லைன் தெரியுது பார்த்தீங்களா, 4 நாள் ஊறினதுனால இந்த லைன் தெரியுது. ஸோ இந்த 4 நாள் நம்ம வந்து கலக்கி கலக்கி விட்டுட்டே வரணும். அந்த 4 நாள் வேஸ்ட்டு நமக்கு, நம்ம மாவு அரைக்கிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி உள்ள வேஸ்ட்டு, மாவு அரைச்சதுக்கு அப்புறம் 4 நாள் நம்ம வந்து டெய்லியுமே உள்ளே போடலாம் அந்த தண்ணிக்குள்ளே. அதை போட்டு வெயிலும் படக்கூடாது, மழையும் பெய்யக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நிழல் புறத்தில் இதை வந்து வச்சு நான் மக்க வச்சு அதில் வந்து தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி இதை வச்சுருக்கேன். அந்த தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது, நல்லா கருப்பு கலரில் அந்த ஆனியனில் உள்ளது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட்டு, கேரட்டு, முட்டை ஓடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூனும் இதில் வந்து நான் வந்து என்னதை போட்டிருந்தேன் அப்படின்னா வெந்தயத்தை போட்டிருந்தேன். அந்த வெந்தயமும் இதில் வந்து என்ன ஆயிருக்குன்னா வெந்தயத்துக்குள்ளே குளிர்ச்சியான அந்த இதுவும் வந்து இதில் வந்து கிடச்சிருக்கு. அப்போ இந்த தண்ணி வந்து அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணி, அந்த உளுந்து எல்லாம் தண்ணிங்கிறதுக்காக வேண்டி இது வந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து தொடும்போது ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தண்ணியில் இது வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்குன்னா ஒரு 1.25 லிட்டர் தண்ணி வந்து இதில் வந்து இருக்கும். நான் ஃபஸ்ட்டு கழுகுன அந்த அரிசியும் உளுந்து தண்ணி மட்டும் தான் எடுத்து இதில் வந்து வச்சுருக்கிறேன். அப்போது இதில் வந்து நம்ம இந்த பக்கெட் வந்து 10 லிட்டர் பக்கெட், 1.25 லிட்டர் தண்ணிக்கு நம்ம வந்து இதை வந்து பக்கெட்டு நிறையிற அளவுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம்.
எவ்வளோ ஆட் பண்ணிக்க போகிறேன் நான்? 10 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். 10 லிட்டர் தண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்ம இனி என்னதை போட போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட மீன் அமிலம் இருந்துச்சுன்னா நீங்கள் மீன் அமிலத்தை ஊற்றலாம். நம்ம பஞ்சகவ்யா வந்து இந்த மண்புழு உரத்துல நம்ம வந்து கொடுத்துட்டோம். இல்லை நான் அதில் மண்புழு உரம் அந்த மாதிரி எதுவுமே நான் கொடுக்கலன்னா பஞ்சகவ்யா இருந்ததுன்னா இதில் நீங்கள் ஒரு 10 ml மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆட் பண்ண இந்த இதை நீங்கள் வந்து என்னதை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, செடிகளுக்கு நீங்கள் மண்ணுக்கு தான் கொடுக்கணும். இந்த உரத்தை வந்து எதுக்கு கொடுக்கணும்? மண்ணுக்கு தான் கொடுக்கணும். மண்ணுக்கு இது எவ்வளோ நம்ம ரேஷியோவில் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட ஒவ்வொரு செடிக்கும் நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றுற ரேஷியோங்கிறது நம்ம தண்ணி ஊற்றுற எந்த தண்ணியுமே பாட்டுக்கு கீழே கூடி வரக்கூடாது. அப்போ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். ஒரு நாளைக்கு நல்ல டைரக்ட் சன்லைட்டில் இந்த செடி வந்து ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் வெயிலையாவது இருக்கணும். அப்படி இருக்கிற செடிக்கு ஒரு பாட்டில் உள்ள ஒரு 8 இன்ச்சஸ் பாட்டில் உள்ள செடிக்கு கண்டிப்பான முறையில் அரை லிட்டர் தண்ணி வந்து தேவை. அப்போ அந்த அரை லிட்டர் தண்ணி வந்து நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து நம்ம வந்து ஊற்ற போகிறோம். இப்போ இந்த அரை லிட்டர் தண்ணி இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஊற்றிட்டீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எப்போ உரம் கொடுக்கணும் அப்படின்னா, அடுத்து நீங்கள் உங்கள் வீட்டில் மாவு அரைக்கும் போது கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் நிறைய செடிகள் வச்சுருக்கேன்னா இந்த வாரம் இந்த செடிகளுக்கு கொடுத்துட்டு அடுத்த வாரம் அந்த செடிகளுக்கு நம்ம இன்னும் நம்ம நிறையா பேலன்ஸ் செடி வச்சுருப்போம்ல, அதுக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி இதுக்கு கொடுக்கலாம். அப்போ எப்போ கொடுக்கலான்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம வந்து உரங்கள் வந்து கொடுத்தாலே போதும். இதில் முக்கியமாக நான் போட்டிருந்தது என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, வெந்தயம் சொல்லியிருந்தேன், வீட்டில் வர ஆனியனோட வேஸ்ட்டு, முட்டை ஓடு, வாழைப்பழ தொளி. நம்ம வீட்டில் டெய்லி எப்படினாலும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவோம். ஸோ 4 தொளி 3 தொளின்னு உள்ளே போடுற அந்த இது எல்லாமே 4 நாள்லேருந்து 8 நாள் பழைய வாழைப்பழ தொளி நான் சொன்னேன், 4 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், 4 நாளைக்கு அடுத்து உள்ள சொன்னேன். 8 நாளுக்குள்ள தொளி எல்லாம் இதில் வந்து சேர்ந்து இந்த தண்ணி வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு பிளாக்கிஷாக தான் இருக்குது இந்த தண்ணி. இதில் வெந்தயம் ஊற வச்சதுனால பிசு பிசுப்பு தண்ணி இருக்குன்னு சொன்னேன். இதை இப்படி நீங்கள் ஊற்றி பார்த்துட்டு ஒரு 2 வாரம் கழித்து உங்கள் வீட்டில் இப்படி பூ பூக்கலைன்னா நான் சேலஞ்ச் பண்ணுறேன், உங்ககிட்ட பெட் கட்டுறேன். கண்டிப்பான முறையில் உங்கள் வீட்டில் இருக்கிற ரோஸ் செடி கண்டிப்பான முறையில் சூப்பராகவே பூக்கும். இன்னொன்று, இதில் காஞ்ச இலைகள் இதில் விழுதுன்னா அந்த இலைகள் குப்பையாக பறக்காது. அதில் போடுற இலை அதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அள்ளி போட்டால் கூட மக்கிரும். மக்கி அதுக்கு டைரெக்டாகவே உரங்கள ஆயிரும். அப்படி ஒரு திறமை கொண்ட அப்படி ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஃபஸ்ட்டு ஃபெர்டிலைசர் அப்படின்னா நம்ம வந்து இதை எல்லாத்தையுமே என்ன செஞ்சதில் இப்படி மக்க வச்சு கிடைக்கிற தண்ணியில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட் எய்டு உரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற ரோஸ் செடியை நல்லா கொத்து கொத்தாக பூக்களை வந்து பூக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே நான் நிறைய இடத்துல நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டை எனக்கு நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃபெர்டிலைசரை நீங்களுமே வந்து கொடுங்க. இதை என்ன செய்யலாம் அப்படின்னா அப்படியே இப்படி தொளிச்சு விடுறோம்.
அப்படியே சூப்பராக இருக்கும் செடிக்கு. இந்த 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 தண்ணியில் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல் இருக்குமே தவிர அந்த அந்த ஸ்மெல்லுங்கிறது கரெக்டாக ஒரு எத்தனை நம்ம ஊற்றி ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரத்தில் வந்து அந்த ஸ்மெல்லு வந்து காற்றோட காற்றா பறந்து போயிடும். ஆனால் நம்ம செடிக்கு ஃபஸ்ட்டு உரமாக நம்ம என்ன கொடுத்துருதோம், செடிக்கு நல்ல ஒரு ஃபெர்டிலைசரான உரத்தை கொடுத்து பூக்க வச்சுருவோம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.